Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டொயோட்டால ஃபார்ச்சுனர் தாங்க பார்த்துருக்கோம். சூப்பரான வண்டி, பியூர் ஒயிட் கலர்ல இருக்கு. வண்டி மிக மிக தெளிவான வண்டி. 2013 மாடல் வண்டி. 2013 மாடல் வண்டி. வண்டி வாங்க, நிறுத்தி நிதானமா அழகா பொறுமையா காட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குற நண்பர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் ஐக்கன் அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து கார் சேல்ஸ் மட்டும் லோடு வண்டிங்க சேல்ஸ் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம வீடியோ பார்க்கறதுக்கு அந்த லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நான் அழகா நிறுத்தி நிதானமா காட்ட போறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 ஒரே ஓனர் வண்டிங்க. 2013 ஒரே ஓனர். இங்க பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்ல வெறும் மொபைல் ஆப்ஷனு, ஆடியோ ஆப்ஷன் எல்லாம் கண்ட்ரோல் வரும். சூப்பரான வண்டிங்க, அருமையான சூப்பரான வண்டி. வண்டி தெளிவா இருக்கும். வண்டி மிக தெளிவா இருக்கு. சரிங்க, வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்கு. சரிங்களா, வண்டி பார்த்தீங்கன்னா லோன் பண்ணிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் இவங்க உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியும் அவ்வளோ ஜெனிலா செமையா சூப்பராகவே இருக்கு. டயர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 டயருமே புது டயருங்க. 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு வண்டியில. 2013 ஒரே ஓனர் வண்டி. சரிங்களா, வண்டி மிக மிக தெளிவா இருக்கும். ஓகேவா? வண்டி டீசல் வண்டி. வண்டி டீசல் வண்டி. வண்டிக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் பாருங்க, வீடியோலயே கீழே பாருங்க கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். வண்டி பாத்தீங்கன்னா 2,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எவ்வளவுங்க? 2,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்லயே இருக்கு. சரிங்களா, நீங்க வந்து தாராளமா வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பாத்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலை தாங்க சொல்றாங்க. 17 லட்சம் கோட் பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா நெகோசியபிள் பிரைஸ் தான். இது நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா, நன்றி.